வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோன்னா பச்சை பயிறு கிரேவி தான் பார்க்க போகிறோம். என்ன இது ரொம்ப ஹெல்த்தியான டிஷ் தான், எல்லாருக்குமே ரொம்ப பிடிக்கும். சப்பாத்திக்கு சூப்பரான சைட் டிஷ்ஷு. இதை வந்து மிஸ்ஸே பண்ணாதீங்க, ரொம்ப ஈஸி செய்கிறதுக்கும். அதுக்கு வந்து ஒரு ஒரு கிளாஸ் அளவுக்கு பச்சை பயிறு எடுத்து ஒன் ஹவர் நல்லா ஊற வச்சுக்கோங்க, கழுவி ஊற வச்சுக்கோங்க. இப்போ நம்ம குக்கரில் சேர்க்க வேண்டியது எல்லாமே சேர்க்க போகிறோம். உண்மையிலே அவ்வளோ சத்துக்கள் அடங்கியிருக்கு அந்த பச்சை பயிரில். எல்லாருமே சொல்லி கேள்விப்பட்டிருப்போம். இது ரொம்ப ஈஸியான டிஷ்ஷும் கூட. நம்ம எப்படி பண்ணுறான்னு பார்க்கலாம். நான் இப்போ இன்றைக்கி குக்கரில் தான் பண்ண போகிறேன். அதனால் குக்கர் எடுத்து நல்லா ஹீட் பண்ணிட்டேன். ஹீட் பண்ணிவிட்டு தேவையான அளவு எண்ணெய் ஊற்றிக்கிட்டேன். கொஞ்சமாக பெருஞ்சீரகம் போட்டுக்கிட்டேன். அதுக்கப்புறமா ரெண்டு மூணு கருவேப்பிலை போட்டுக்கோங்க. இப்போது கருவேப்பிலை பொரிஞ்சதும் நம்ம ஒரே ஒரு வெங்காயம், உங்களுக்கு எவ்வளோ குவான்டிட்டி வேணுமோ அவ்வளோ குவான்டிட்டிக்கு ஏற்ற மாதிரி வெங்காயம் சேர்த்துக்கோங்க. நான் ஒரு ஒரு வெங்காயம் பெரிய வெங்காயம் எடுத்திருக்கேன். இல்லை பெருசாக இருந்தது, அதில் ஒரு வெங்காயம் போதும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு வெங்காயம் எடுத்திருக்கேன். இது நல்லா கோல்டன் ப்ரோ வரைக்கும், கோல்டன் கலர் வரைக்கும் வதக்கணும்னு தேவையில்லை. நம்ம வந்து கண்ணாடி பதம் வரைக்கும் வதக்கினா போதும். பாருங்கள், கொஞ்சம் கண்ணாடி பதம் வர வரைக்கும் நம்ம வதக்கிக்கலாம். இப்போ ஒரே ஒரு பச்சை மிளகாய் சேர்த்துக்கிறேன் டேஸ்ட்டுக்காண்டி. நம்ம செய்கிறதுக்கு முன்னாடியே எல்லா திங்ஸுமே எடுத்து வச்சு கட் பண்ணி வச்சுட்டு அதுக்கப்புறம் அடுப்பை ஆன் பண்ணிவிட்டு நம்ம செய்யும்போது நமக்கு சமையலும் குயிக்காக வந்துடும், எதுவும் மிஸ் ஆகாமலும் இருக்கும், நம்மளும் ஈஸியாக செஞ்ச மாதிரியும் இருக்கும். இதனால் இதை தான் சமையலில் ஒரு பெஸ்ட்டு மெத்தடு. அவ்வளோதான். சமையல் ரொம்ப பிடிக்காது, கஷ்டமாக இருக்குன்னு சொல்கிறவங்க கூட எல்லாமே அரேஞ்ச் பண்ணிவிட்டு ஒன்று ஒன்றா நம்ம எடுத்து எடுத்து போடும்போது கூட நமக்கு நம்ம ஒரு இன்ட்ரெஸ்ட் வரும், இந்த சமைக்கலாம் அப்படின்ட்டு.
பாருங்கள், இன்னும் லைட்டாக வதங்கினா போதும். உங்களுக்கு நான் வந்து எதையுமே கட் பண்ணலை. அப்படி நான் எங்கள் வீட்டில் நான் என்ன சமைக்கிறேனோ அது மட்டும்தான் நான் உங்களுக்கு காமிக்கிறேன். இதில் நான் எதுவுமே வந்து கட் பண்ணியோ எடிட் பண்ணியோ சேர்த்தோ எதுவுமே பண்ணல. ரொம்ப லென்த்தியாக போனால் வேணால் வீடியோ கட் பண்ணி ஆட் பண்ணுறேன், அவ்வளோதான். இப்போ கொஞ்சமாக இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு போட்டுக்கோங்க. நம்ம கிரேவி செய்கிறதுனால இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துக்கிட்டால் ரொம்ப நல்லாயிருக்கும். அதனால தான் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துக்கிறேன். அதோட பச்சை வாடை போகிற வரைக்கும் நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. எப்போவுமே இஞ்சி பூண்டு பேஸ்ட் வந்து அந்த பச்சை வாடை போயிடணும். அப்போ தான் அந்த கிரேவியோ குழம்போ எதுனாலும் நல்ல மணமாக இருக்கும். அப்புறமா நான் வந்து கட் பண்ணி வச்சுக்கிற ரெண்டே ரெண்டு தக்காளியை ஆட் பண்ணிக்கிறேன். தக்காளி எல்லாத்தையும் ஆட் பண்ணி அதை சாரோடையும் சாறையும் கொஞ்சோண்டு ஊற்றியாச்சு. தக்காளி கட் பண்ண சாறையும் நல்லா வதக்கி விட்டுக்கலாம். திரும்பவும் என்கிட்ட இருக்கிற பாத்திரம் தான், இருக்கிற ஸ்பூன் தான், எதுவுமே வீடியோக்காக நான் வாங்கலை. நாங்கள் எங்கள் வீட்டில் என்ன பண்ணுறோமோ அதை மட்டும்தான் வீடியோ எடுத்து அப்படியே காமிக்கிறேன் உங்களுக்கு. ஏதாவது குறை இருந்தால் மன்னிக்கவும். நல்லா ரெண்டு நிமிஷம் நல்லா வதங்கட்டும். இதோ இந்த அளவுக்கு நல்லா வதங்கட்டும்.
நீங்களே பாருங்கள், இது குழம்பு மிளகாத்தூள். நம்ம எப்போவுமே வீட்டில் செஞ்சு வச்சுக்கிட்டால் ரொம்ப நல்லாயிருக்கும். இல்லைன்னா கடையில் வாங்கி சேர்த்துக்கோங்க. இப்போது கரம் மசாலா தூள் அவ்வளோதான். இது போட்டு நல்லா பச்சை வாடை போகிற வரைக்கும் நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. நான் எப்போவும் ஆயிலும் ரொம்ப கம்மியாக தான் சேர்ப்பேன். சொத்த சொத்த சொத்தன்னு சேர்க்க மாட்டேன். ரொம்ப கம்மியாக தான் சேர்த்து சமைப்பேன். எங்கள் வீட்டில் அப்படி தான் எல்லோரும் சமைப்பாங்க. அதே மாதிரி தான் நானும் சமைக்கிறேன். பாருங்கள், இந்த ஸ்டேஜுக்கு இருக்குது. இப்போ வந்து பச்சை பயிறு ஆட் பண்ணிடலாம். கழுவி நல்லா ஒன் ஹவராக ஊற வச்சுக்கோங்க. ஊற வைக்காதவங்க நல்லா வேக வைக்கணும். நல்லா வறுத்துட்டு வேக வச்சுட்டு வேணால் சேர்த்துக்கங்க. நான் இன்றைக்கி ஊற வச்சுட்டு அப்படியே எல்லாத்தையும் குக்கரில் மொத்தமாக கிரேவி பண்ண போகிறதுனால ஊற வச்சுட்டேன். இந்த மாதிரி ப பச்சை பயிறு எல்லாத்தையும் சேர்த்துக்கோங்க. ஒன் பை ஒன்னாக சேர்த்துட்டாச்சு. எல்லாத்தையும் இப்போ லைட்டாக கிண்டி விட்றேன். அந்த மசாலாவோட கலரட்டும். இந்த அளவுக்கு நல்லா கிண்டி விட்ட பிறகு தேவையான அளவு தண்ணி ஊற்றிடலாம். நான் அந்த ஊற வச்ச தண்ணியை சேர்த்துக்கிட்டேன். நல்லா கழுவிட்டு நல்ல தண்ணியில் ஊற வச்சு அந்த ஊற வச்ச தண்ணியை சேர்த்துக்கலாம். பாருங்கள், இந்த அளவுக்கு இருக்குது. அந்த பயிர் வேகிற அளவுக்கு நம்ம கொஞ்சம் கூடவே தண்ணி வைக்கணும். அப்போ தான் நமக்கு கொஞ்சம் கிரேவியும் நல்லா வரும். தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கோங்க. ஒரு தடவை கிண்டி விட்டுருங்க. எனக்கு கொஞ்சம் உப்பு பத்தாத மாதிரி இருக்குது, அதனால நான் கூட கொஞ்சம் சேர்த்துக்கிட்டேன். உங்களுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கோங்க.
இப்போ லைட்டாக தண்ணி சேர்த்துக்கலாம். ஏன்னா அந்த பயிர் வெந்து கொஞ்சம் கிரேவியாக வரணும்ல, அதுக்காக. இப்போ குக்கரை மூடி போட்டு ஒரு ரெண்டு மூணு விசில் வர்ற வரைக்கும் நல்லா வேக விட்டு நல்லா நை மசிகிற அளவுக்கு நல்லா வெந்துடணும். நம்ம கரண்டியை விட்டு கிண்டுனாலே அது வெந்த மாதிரி இருக்கணும். அப்போ தான் சப்பாத்திக்கு தொட்டு சாப்பிடும்போது நல்லாயிருக்கும். நீங்கள் சப்பாத்தி ரொட்டி சுட்டா சூப்பராக இருக்கும். ஏன் சொல்கிறேன்னா, நம்ம தபாலெல்லாம் போய் வாங்க தபாலெல்லாம் போய் சாப்பிடும்போது இதுதான் நமக்கு வச்சு தருவாங்க. நீங்கள் சாப்பிட்டு பார்த்து நிறைய பேர் சாப்பிட்டு பார்த்துருப்பீங்க. சாப்பிட்லைன்னா ஒரு தடவை ட்ரை பண்ணுங்கள். இந்த பச்சை பயிறு கிரேவி தான் தருவாங்க, சூப்பராக இருக்கும். இப்போ வந்து ஆவி வந்தோடனே நம்ம விசில் போட்டு ரெண்டு மூணு விசில் வந்த பிறகு அடுப்பை ஆஃப் பண்ணிட்டு திரும்பவும் பார்க்கலாம் எப்படி வந்திருக்குன்ட்டு. எனக்கு ஆவி வர லைட்டாக ஆரம்பிச்சிச்சு. நான் விசில் போட்டேன். போட்டோன்னே விசில் அடி கொஞ்ச நேரம் கழித்து எப்படி அடிக்குதுன்னு பாருங்கள். விசில் அடிச்சிச்சு. ஆவியெல்லாம் ரிலீஸ் பண்ணிட்டு நம்ம குக்கரை திறந்து பார்த்தா எப்படி இருக்குன்னு தெரியும். இப்போவும் விசில் வருது. நம்ம ஈஸியாக சமைக்கக்கூடிய டிஷ் தான். எல்லோரும் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு கமெண்டில் சொல்லுங்கள். பார்க்குறவங்க எல்லாம் கமெண்டில் சொல்லுங்கள். நான் புதுசாக தான் வீடியோ எடுத்து போடுறேன்.
நல்லா இருந்தால் லைக் பண்ணுங்கள், ஒரு தடவை செஞ்சு பாருங்கள். உண்மையிலே நல்லா இருந்தால் கமெண்ட் பண்ணுங்கள். இப்போ திறந்து பார்ப்போம் எந்த அளவுக்கு வந்திருக்கு பாருங்கள். நீங்களே பாருங்கள். இப்போ தொட்டு சாப்பிடும்போது அவ்வளோ அவ்வளோ ஒரு டேஸ்ட்டாக இருக்கும், நல்லாவும் இருக்கும், ஹெல்த்தியாகவும் இருக்கும். செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு கமெண்டில் கண்டிப்பாக சொல்லுங்கள். வீடியோவில் ஏதாவது குறை இருந்தாலும் கமெண்டில் சொல்லுங்கள். கடைசியாக கொஞ்சமாக கொத்தமல்லி இலை கட் பண்ணி சேர்த்துக்கலாம். நீங்கள் சாதத்துக்கு கூட வச்சு சாப்பிட்லாம், நல்லாயிருக்கும், ஹெல்த்தியாக இருக்கும். பசங்களுக்கு கூட காரம் கம்மியாக சேர்த்து நல்லா சாப்பாட்டில் பிசைஞ்சு கொடுத்தோன்னா அவ்வளோ ஒரு ஹெல்த்தியான டிஷ்ஷு. என்னால் முடிஞ்ச வரைக்கும் எடிட் பண்ணியிருக்கேன். நான் புதுசாக தான் வீடியோ எடுத்து போடுறேன். ஏதாவது குறை இருந்தால் மன்னிக்கவும். நல்லா இருந்தால் கமெண்ட் பண்ணுங்கள். Thank you friends, thank you for வாட்சிங்.